அன்புறவுல நம்ம இன்னைக்கு என்ன செய்ய போகிறோம்னா, நிறையா மக்களுக்கு பிடித்த, அதிலே ஒரு பைத்தியமாக இருக்கக்கூடிய, ஒரு எனர்ஜி ட்ரிங்காக நினைக்கக்கூடிய ஒரு கிறுக்கு சாய் செய்ய போகிறோம். நீங்கள் கேட்கலாம், அது என்னப்பா கிறுக்கு சாய்? நார்த்தில் கரக்சாய்னு ஒன்று இருக்குது, சவுத்தில் கிறுக்கு சாய்னு இருக்கட்டுமே அப்படிங்கிறதுக்காக கிறுக்கு சாய் செய்ய போகிறோம். இந்த கிறுக்கு சாய் வந்து பேர் கிறுக்கு சாய் இருக்கலாம், ஆனால் அதை குடித்தா அதுக்கு கிறுக்கு ஆயிரும், அது மேலே கிறுக்கு ஆயிரும், அப்படி இருக்கும் அந்த சாய். அந்த சாய் எப்படி செய்ய போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். எளிமையான சாய்க்கலாமா ரிவ்யூ அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம், உங்களுடைய மைண்ட் வாய்ஸ் எனக்கு புரியுது. பட்டு இப்படி செஞ்சு பாருங்கள், வேற லெவலில் இருக்கும் சாய். ஃபஸ்ட்டு அடுப்பத்தை பற்ற வைக்கணும். சட்டியை வச்சாச்சு. ஃபஸ்ட்டு தண்ணியை ஊற்றுவோம், ஆனால் இங்கே தண்ணி ஊற்றக்கூடாது. ஃபஸ்ட்டு சர்க்கரை போடணும். ஏன்னா அதுக்கு பேர் என்ன? கிறுக்கு சாய். நம்ம இன்றைக்கி 3 பேருக்கு சாய் செய்ய போகிறோம். 3 பேருக்கு தகுந்த சர்க்கரை போட்டாச்சு. சர்க்கரையை போட்டு சர்க்கரையை மெல்ட்டாக விடுறோம். ஏன்னா அதுக்கு பேர் என்ன? கேரமல் கிறுக்கு சாய். ஓகேயா? மெல்ட் ஆகுறாங்களா? அப்படியே அப்படியே மெல்ட் ஆகட்டும். அடுப்பை கம்மியாக வச்சுக்குவோம். ஓகேயா? தயவுசெய்து டீ செய்யல சில்வர் பாத்திரத்தில் செய்யுங்க. ஓகேயா? அதுக்குன்னு ஒரு சுவை இருக்குது, எந்த வித சைடு எஃபெக்டும் இருக்காது. அது இல்லாமல் நல்லாவும் இருக்கும். சுவை தனியாக தெரியும் அந்த சில்வர் பாத்திரத்தில் செஞ்சால். இன்னும் கேரமல் பக்குவம் வரல. இதில் ஒன்றை புரிஞ்சுக்கணும், இதுதான் கேரமல் பக்குவம். எப்போ அது பொங்கணும், சர்க்கரை பொங்கணும். சர்க்கரை பொங்கி வந்தால் தான் கேரமல் பக்குவம். ஓகேயா? இந்த நேரத்தில் அடுப்பை வந்து ஃபுல்லாக சுலோவாக குறைச்சிக்கணும். சட்டியை தனியாக எடுத்து வச்சுக்கணும். சட்டியை தனியாக எடுத்து வச்சுக்கணும். அடுப்பை விட்டு தனியாக எடுத்து வச்சுருக்கோம். ஓகேயா? தனியாக இருக்குது சட்டி, அடுப்பு இங்கே இருக்குது. இந்த நேரத்தில் தான் நம்ம அடுத்த இன்க்ரீடியன்ஸ் போட போகிறோம். இந்த நேரத்தில் நம்ம இந்த 3 பேருக்கு டீ போடுறோம்ல, அதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கணும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றுறது கவனமாக ஊற்றணும், இல்லைன்னா கையில் தெரிக்கும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறோம். தண்ணி ஊற்றி அதில் அப்படியே கொதிக்க வரும்.
இப்போ பார்க்கையில எப்படி இருக்குது சாய்? தேன் கலரில் இருக்க சாய். ஓகேயா? இந்த கொதிக்கையிலேயே நம்ம என்ன பண்ணுறோம்னா, இஞ்சியை வெட்டி வச்சுருக்கோம், இடித்து வைக்கல. நல்லா கவனமாக கேளுங்க. இஞ்சியை இடித்து வைக்கல, வெட்டி வச்சுருக்கோம். வெட்டி வச்ச இஞ்சியை இதில் போடுறோம். கட் பண்ணி வச்ச இஞ்சியை போடுறோம் அதில். அதே மாதிரி 3 ஏலக்காய், ஒரு ஆளுக்கு ஒரு ஏலக்காய், 3 ஏலக்காய் அதில் போடுறோம். போட்டு நல்லா கிண்டுறோம். நம்ம இன்னும் டீ தூளே போடலை. டீ தூளே போடாமலே டீ கலர் வந்துருச்சு பாருங்க. புரியுதா? இந்த இப்போ தான் நம்ம டீ தூளே போட போகிறோம். அவங்க ஓரளவு கொதி வந்துட்டாங்க. கொதி வந்தவங்கள்ட்ட கரெக்டாக 3 பேருக்கு இந்த பெரிய ஸ்பூனில் கரெக்டாக ஒரு ஸ்பூன் டீ தூள், ரொம்ப நாள் இல்லை, ஒரு ஸ்பூன் டீ தூள் போதும். ஏன்னா ஆல்ரெடி அது வந்து இதாகிடுச்சு. மற்ற டீனா 2 ஸ்பூன் போடுற மாதிரி இருக்கும். இதில் ஒரு ஸ்பூன் டீ தூள் போட்டு கொதிக்க வரையும் நல்லா நல்லா கொதிக்கிற இந்த ஸ்டேஜில் பாலை ஊற்றுறோம். 3 பேருக்கு அது எவ்வளோ பாலோ அதுக்கு தகுந்த மாதிரி ஊற்றிக்கிறோம். கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. கொதி வரையில் நல்லா ஒரு கிண்டு அப்படி கிண்டி விட்டு நல்லா கொதிக்கட்டும். கொதித்து நுரை அடங்கணும். அப்போ தான் அந்த டீ வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ கொதிச்சு நுரை கூட்டுதா, இந்த நுரை கூட்டி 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 ஆட்டோமேட்டிக்காக நுரை, அந்த நுரை பூரா அடங்கும். அப்போ தான் நம்ம டீ இறக்கணும். அப்போ தான் அந்த டீ வந்து சுத்தமான டேஸ்டான சுவையான ஒரு டீயாக இருக்கும். கொதித்து நுரையெல்லாம் கீழே அடங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் தான் நம்ம இதை எடுத்து வடிகட்டணும். கொதிச்சு இப்போ மேலே வரல டீ, இப்போ கீழே கொதிச்சுக்கிட்டே இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம வடிகட்டணும். இப்போ வடிகட்டிகிட்டு இருக்கோம். கலரே கண்ணை பறிக்குதா? டீ ஊற்றையிலே நுரை வரணும். அதுதான் ஒரிஜினல் டீ. அப்படி இருக்கணும் டீ. பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். Off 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 fantastic. என்னடா நீயே டீ செஞ்சு நீயே ஃபென்டாஸ்டிக்ங்கிறானா அப்படி தான் சொல்லுவேன். ஏன்னா இதனுடைய குவாலிட்டி அது மாதிரி இருக்குது. ஒரு இனிப்பு கலந்த கசப்பு இருக்கும்ல, கசப்பு தெரியாது, ஆனால் கசக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அது இருக்குதுல்ல.
பட்டு சாய் வேறு லெவல். ஏதோ சொல்லுவீங்களே மூணு இருக்கும்னு, மனம், திடம், சுவை, கணம் எல்லாம் இருக்குமில்ல, அதுக்கு மேலே இந்த சாய். ஒரு தடவை தயவு செய்து ட்ரை பண்ணி பாருங்கள். வெரி ஃபென்டாஸ்டிக் சாய். ஓகேயா? கேரமல் கிறுக்கு சாய், அடிபொலி சாய். இந்த ஒரு பாயிண்ட் மென்ஷன் பண்ணி பாருங்க. கேரமல்ல கருக்குனீன்னா சாய் கசந்துடும். கருக்கக்கூடாது. நான் எடுத்த பக்குவத்தில் எடுத்துடணும், அதுதான் பக்குவம். ஓகேயா? இது மாதிரி சாய் செஞ்சு குடும்பங்களோட உட்காந்து பகிர்ந்து பருகி பாருங்கள். அதனுடைய ஃபீலிங் வேறையாக இருக்கும். புரியுதா? சாய் லவ்வர்களுக்காக இந்த சாய். இதோட நம்மளுடைய வீடியோ முடிச்சுக்குவோம். ஓகே, நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணாதவங்க ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணவங்களும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணவங்களும் திருப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிடாதீங்க. ஆமாம், வேறு அவ்வளோதான். கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா மேலும் மேலும் அதிகப்படியான வீடியோவில் கொடுக்குறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். ஓகே, பாய், முஸ்லாமா.